Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் தங்கத்தை வச்சு தங்கம் வாங்குறது நம்மளுக்கு லாபமாக நஷ்டமான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து செய்ய போகிறேன். டீட்டெயில்ஸாக எழுதி வச்சுருக்கேன், எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் தங்கத்தை வச்சு நான் வாங்கியிருக்கேனா தங்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நான் நிறைய வாங்கியிருக்கேன். எல்லாத்துலேயுமே என்னோடய தங்கத்தை வச்சு நான் தங்கம் வாங்கின இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகம். இதுவுமே உங்களுக்கு தெரியும், அந்த கம்மலை வச்சு தான் இது வந்து வாங்கினேன். அதை வந்து நான் 20,000க்கு உள்ளே வச்சு தான் இது வந்து 2 கிராமுக்கு நான் வாங்கினேன். 2 கிராமுக்கு கூட 2.25 கிராம் இருக்கும் இது வந்து வாங்கினேன். எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட டீட்டெயில்ஸாக ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தங்கம் இருந்தால் மட்டும்தாங்க, அதாவது நம்மக்கிட்ட ஒரு பவுனாச்சும் இருக்குது. அதாவது நம்ம கையில் காலில் போட்டிருக்கிறது எதுவுமே கிடையாது. அதாவது நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கிற செயினோ இல்லைன்னா காதில் போட்டிருக்க கம்மலோ இதெல்லாம் நீங்கள் வந்து அடகு வைக்காதீங்க. நம்ம வந்து இதை அடகு வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து வேறு புது நகை வந்து எடுக்க போகிறோம். அதனால நம்ம கையில் காலில் போட்டிருக்கிறத எதுவும் கலட்டாதீங்க. ஏன்னா நம்ம அதை வச்சு தான் நம்மளுக்கு கொஞ்சம் எங்கேயாவது வெளியில் போகிறதா இருந்துச்சுன்னா கௌரவமாகவே இருக்கும். எதுவுமே போடாமல் நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வந்து ஹஸ்பண்டுக்குமே கௌரவமாக இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன், கையில் ஒரு வளையல் போட்டிருக்கீங்களோ அதை எடுக்காதீங்க. அதே மாதிரி கழுத்தில் ஒரு செயின், அதே மாதிரி காதில் ஒரு கம்மல், இது எதையுமே கழட்டாதீங்க. அது போக உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு செயின் இருக்குது, ஒரு வளையல் இருக்குது, இல்லைன்னா அருந்து போன மாதிரி செயின் இருக்குது, அப்படி இருந்தால் மட்டும் இதை நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இது வாங்கியிருக்கேன்னு சொன்னேன்னா, அப்புறம் வந்து இதுவும் அதே மாதிரி தான் நகைச்சீட்டு போட்டு எடுத்ததில் நகையை வச்சு தான் வந்து உள்ளே வச்சு தான் வந்து வாங்கினேன். ஒரு பவுன் செயின், பாப்பாவோட செயின் ரொம்ப பாப்பா கடிச்சு கடிச்சு அந்து போகிற மாதிரி இருந்துச்சு, அதை வச்சு தான் இதை எடுத்தேன். வாங்க இப்போ நான் வந்து டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நான் எழுதி வச்சுருக்கேன். இன்றைக்கி Gold ரேட்லேருந்து எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். இன்றைக்கி டேட்டு பார்த்துக்கோங்க, 21/3/2025 நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி Gold rate வந்து 8,270 ரூபா. அதே மாதிரி சில்வர் ரேட்டும் சொல்லியிருந்தேன். சில்வர் ரேட்டு வந்து 112 ரூபாய் இன்றைக்கி ரேட்டுக்கு. தங்கத்தை வச்சு தங்கம் வாங்குறது டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே அவங்களோட நகையை வைக்கணும்னு நான் வந்து சொல்லலை. அதே மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அதையும் திருப்பவும் பார்க்கணும். அதனால வாங்க நம்ம வந்து நான் வந்து எவ்வளோ என்ன வாங்கலாம், எப்படிலாம் வைக்கலாம், எப்படிலாம் நம்ம திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம கையில் இப்போ ஒரு பவுன் நகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 22 கேரட் 916 நகை நம்ம கையில் ஒரு பவுன் இருக்குது. அதாவது எக்ஸ்ட்ரா இருக்க நகை, இப்போ அருந்து போகிற மாதிரி செய்யணும், இல்லைன்னா ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வளையலோ இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி பேங்க்கில் தான் நம்ம வந்து அடகு வைக்கணும் பார்த்துக்கோங்க. இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி பேங்க்கில் வச்சா தான் நம்மளுக்கு திருப்புறப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பேங்க்லேயுமே 9%க்கும் மேலே தான் இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட்டு போடுறாங்க. இப்போ ஒரு கிராமுக்கு வந்து இப்போ ஒரு கிராமுக்கு 5100லேருந்து 5400 வரைக்கும் கொடுக்குறாங்களாம். ஒரு பவுனுக்கு இப்போ 8 கிராம் ஆச்சா நம்மளுக்கு வந்து அப்போ வந்து ஒரு பவுனுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 42,000 தான் கொடுப்பாங்க. 42,000 நம்ம வந்து வச்சு நம்ம புது நகை வந்து வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதம் நம்ம வந்து வட்டி கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த நகையை கொண்டு போய் நம்ம உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ நகையை கொண்டு போய் நம்ம உள்ளே வைக்கிறோம். இப்போ ஒரு பேங்க்ல வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு வந்து வட்டி கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கடைசியாக கட்டுறப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக கட்ட முடியுமோ வட்டியை வந்து மாதம் மாதம் கட்டிடுங்க. இப்போ வந்து வட்டியை வந்து வட்டி என்னால் வந்து வட்டி கட்ட முடியும், அதுக்கு மேலே என்கிட்ட எக்ஸ்ட்ரா பைசா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட ஒரு 5000 ரூபாய் இந்த மாதம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா இந்த நீங்கள் அதை கொண்டு போய் நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த 42,000க்கு வட்டியும் கம்மியாகி உங்களுக்கு அசலும் குறையும். அதை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த இங்கே வந்து அதான் சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட இப்போ 1000 2000 இருந்தாலும் அதை வந்து கெட்டிருங்க. அப்போ தான் வந்து பழைய நகையை ஈஸியாக நம்ம வந்து திருப்ப முடியும். சீட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகை சீட்டில் வந்து இப்போ நீங்கள் ஒரு 4000 5000 கட்டிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அங்கே கட்டுறதுக்கு பதிலாக இப்படி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பேங்க்கில் அடகு வைக்கிறீங்களா, இந்த நகைக்கு நீங்கள் வந்து பைசா கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசலும் குறைஞ்சிட்டு இருக்கும், வட்டியும் குறைஞ்சிட்டு இருக்கும். இதுதான் நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த பாயிண்டில். இப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக நம்மளோட பழைய நகையும் நம்ம வந்து திருப்பிடலாம். நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் கரெக்டாக திருப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். நம்ம தான் ஃபஸ்ட் நம்மளை நம்பணும். இப்போது இந்த 42,000 நம்மளுக்கு வந்து கிராமுக்கு 5100லேருந்து 5400 வரைக்கும் போட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்கேன், 42,000ன்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த பைசாவை வச்சு நம்ம வந்து புது நகை வந்து வாங்கலாம். இப்போ ஒரு பவுன் நம்ம வந்து அடகு வச்சுருக்கோமா, அப்போ நம்மளுக்கு வந்து அரை பவுன் அளவுக்கு நம்ம வந்து வாங்கிக்கலாம். 4 கிராம் அரை பவுன் அளவுக்கு நம்ம வந்து வாங்கிக்கலாம். செய்கூலி சேதாரம் கம்மியாக இருக்கிற மாதிரி நகை எடுத்துக்கோங்க. எங்கே வந்து எங்கள் கம்மியாக போடுறாங்க செய்கூலி சேதாரம், அதே மாதிரி ஒவ்வொரு நகைக்கு வந்து செய்கூலி சேதாரம் கம்மியாக இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து யோசிச்சு பார்த்து நம்ம வந்து பேசி கரெக்டாக நம்ம வந்து கேட்டு தான் நம்ம வந்து வாங்கணும். மாடல் பொறுத்து ஒவ்வொரு அளவுக்கு வந்து மாறலாம். நம்ம இப்போ எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் நகை சீட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்றைக்கி ரேட்டுக்கு 8270 இந்த மாதத்துலேருந்து இப்போ அடுத்த வருஷம் வச்சுக்கோங்க, ஒரு 11 மாதம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படியும் 9000 9500 கிட்ட போயிடும். அப்படிங்கிறப்ப நம்ம அப்போ நம்ம வந்து எடுக்கிறப்போ நம்மளுக்கு வந்து கிராம் வந்து நிறைய எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை வரும். நம்ம இப்படி வந்து நகையை வச்சு நம்ம நகையை வாங்குறதுனால நம்மளுக்கு வந்து இன்னைக்கு ரேட்டு இதுவா, இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம வந்து இதை வந்து வாங்கிக்கலாம். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து இது பெனிஃபிட் தான். இது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல ஸ்கீம் நான் சொல்கிறேன். இது வந்து யார் யார் வீட்டில் எக்ஸ்ட்ரா நகை இருக்கோ அவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து நான் பார்த்ததுல கல்யாணில் வந்து 50% அளவுக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அதாவது மினிமம் 1 லேக்ஸ்க்கு மேலே, அதாவது 1 லட்சத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பவுனுக்கு மேலே 1.25 பவுன் அப்படி எடுப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் 1 லேக்கை தாண்டிடும்ல, அவங்களுக்கு 50% அளவுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்களாம்.
அப்புறம் grt யில் வந்து 20% அளவுக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஓல்டு கோல்டுக்கு வந்து இன்றைக்கி ரேட்டு தங்க ரேட்டை பார்த்துக்கோங்க, ப்ளஸ் 75 ரூபாவும், நியூ கோல்டுக்கு வந்து நம்ம இந்த ரேட்டு, அதாவது இன்றைக்குள்ள ரேட்லேருந்து 50 ரூபா வந்து மைனஸ் லெஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ 8270 அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு 8220 ரூபா வருது. அதே மாதிரி இந்த கேரளா டிசைன்லாம் இருக்குல்ல, கேரளா டிசைனுக்கெலாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து பர்சன்டேஜ் கம்மியாக தான் போடுவாங்க வேஸ்டேஜ். 7% அளவுக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கேரளா டிசைன் வச்சுருக்கேன், உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா கயிறும் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து சரியாக ஒரு 2.5 பவுனுக்கு மேலே உண்டு. இந்த மாதிரி கேரளா டிசைனுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மியாக போடுறாங்க. அதே மாதிரி கல்யாணில் வந்து 0% வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே போய் கேட்டால் தெரியும் உங்களுக்கு. கல்யாணில் வந்து 0% அளவுக்கு வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ தங்க ரேட் இன்னைக்கு வந்து 8270 இப்போ 8270 அப்படிங்கிறப்போ இப்போ ஒரு கிராம் 2 கிராம் எடுக்கீங்களா, அந்த 2 கிராமுக்கு 8270 வந்து நீங்கள் வந்து இன்ட்டு பண்ணிக்கோங்க. இன்ட்டு பண்ணிவிட்டு நம்மளுக்கு அந்த என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்டு ப்ளஸ் வந்து 3% அளவுக்கு ஜிஎஸ்டி போடுறாங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல் தான். அதனால எங்கே நம்ம வந்து கரெக்டாக இப்போ நகையை அடகு வைக்கிறது மட்டும் பத்தாது. அடகு வைக்கிறப்போ ஒரு கரெக்டான எங்கே வந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கோ அங்கே வந்து அடகு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எங்கே வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக செய்கூலி சேதாரம் எல்லாமே ஆஃபர் கீஃபர் எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணி இங்கே வந்து வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நகையை வச்சு நகையை வாங்குறது. எத்தனை பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரில. நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா என்கிட்ட வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் நிறைய நகை வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி 5 பவுன் அவங்க வச்சு கையில் வச்சு இப்போதைக்கு 50 பவுன் வரைக்கும் சேர்த்துட்டாங்க. நம்மளாலையும் முடியும். அதே நான் வந்து ஒரு பவுன் தான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கிட்டேயுமே வந்து நிறைய நகை இருக்காது. அதாவது மினிமம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வரைக்கும் எல்லாருக்குமே இப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்னா ஒரு பவுன் வச்சு நம்ம அரை பவுன் எடுக்கலாம். வருஷத்துக்கு ஒன்று கூட எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து இப்படி நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப லாபம் தான். ஏன்னா தங்க ரேட்டு கூடிக்கிட்டே தான் போகுது. நம்மளுக்கு வந்து இன்னொரு 2 வருஷத்தில் ஒரு கிராமே வந்து நம்மளுக்கு 10,000த்துக்கிட்ட தாண்டி போயிடும் போல். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியாவை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அப்படின்னா என்கிட்ட கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.